சிவாய நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிலைவாசலில் எதெல்லாம் வைக்கக்கூடாது, அப்படி வச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ற தெளிவான விளக்கங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிக்கனமாக இருப்போம். சம்பாதிக்கிறத வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணாமல் சிக்கனமாக இருந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். அப்படியே வந்துட்டு நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயமே இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதில் முக்கியமானது ஒரு வீட்டுக்கு இதயம் அப்படின்னு சொல்கிறதே வந்து நிலைவாசல் தான். அந்த நிலைவாசல் கதவு இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்லாம் வந்து நம்ம கற்பனை பண்ணியிருப்போம். அதன் அடிப்படையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கதவுல சுவாமி சிலைகளை, லக்ஷ்மி, விநாயகர், திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சிலைகளை வந்து அந்த கதவுல வடிச்சிருப்பாங்க. நம்மளோட அந்த தலைவாசல் கதவுல கண்டிப்பாக அந்த மாதிரி கதவுல சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, கதவு வந்து எப்பயுமே வந்து ஒரு அசைவில் இருக்கக்கூடிய பொருள், திறக்கிறது மூடுறது அப்படின்னு சொல்லிட்டு அசைவில் இருக்கக்கூடிய பொருள். அது மட்டும் இல்லாமல் மூடும்போது சுவாமியானது வெளியே போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து அமையும். அதனால் பெரும்பாலும் வந்து கதவில் சுவாமி படங்களை வைக்கக்கூடாது. அப்படி கதவில் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா, ஸ்வஸ்திக் சிம்பிள் வைக்கலாம், ஓம் சிம்பிள் வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சிம்பிள்ஸ் இதெல்லாம். அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்வஸ்திக் சிம்பிள், ஓம் சிம்பிள் இந்த மாதிரி வந்து நம்ம கதவுல வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அப்புறம் இன்னொரு விஷயம் தப்பு பண்ணுவோம், என்ன அப்படின்னா, நம்ம அந்த மாவிலை தோரணம் கட்டும்போது அந்த தோரணத்துக்காக ஆணி வந்து நிலவாசலில் அடிப்போம். அந்த மாதிரி வந்து நிலவாசலில் ஆணி அடிக்கக்கூடாது. அதுக்கு சைடில் வேணால் நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவிலே நான் சொல்லியிருக்கேன், நிலவாசலில் குலதெய்வம் இருக்கும். குலதெய்வத்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நிலவாசலில் பண்ணிடவே கூடாது. மாவிலை தோரணம் கட்டுறது ரொம்பவுமே நல்லது. நிரந்தரமாக வாசலில் என்ன மாலைகள் போடலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நெல் மணிகள் வச்சு தோரணம் இருக்கும், அது நிலைவாசலில் போடுறது ரொம்பவுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வெட்டி வேராலேயே வந்துட்டு நம்மளுக்கு நிலைவாசல் அந்த அலங்காரம் பண்ணுற அந்த மாலை இருக்கும், அதை வந்து வாங்கி போடுறது ரொம்பவுமே சிறப்பு. இதெல்லாம் இருந்தால் கூட நல்ல நாள், விசேஷ நாள் அப்போ வந்து நீங்கள் மாவிலை தோரணம் கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் கட்டிடுங்க, அதை தவறவே விட்டுடாதீங்க. திஷ்டிகளை மாயமாக்கக்கூடியது, அதாவது எந்த ஒரு டிஷ்ஷையும் நம்ம வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கக்கூடிய சக்தி மாவிலைக்கு இருக்குது. அதனால தான் மாவிலை தோரணம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு வாசலுக்கு முன்னாடியே செப்பல் எப்பயுமே வந்து கழட்டி போடக்கூடாது, சைடில் தான் போடணும். அப்புறம் வந்து வீடை வந்து நம்ம கூட்டிட்டு அந்த தொடப்பத்தை வந்து அந்த கதவுல சாய்ச்சி வைக்கிறது, அந்த நிலக்கதவுல படுற மாதிரி வைக்கிறது, அந்த மாதிரி வேலையை பண்ணவே கூடாது. வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு வெளியே இருக்கிறவங்களுக்கு பொருட்களை கொடுக்கறது, அப்புறம் தலை வாசலில் வந்து தலையை வச்சு படுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிடவே கூடாது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதான் தரித்திரம் ஏற்படும் வீட்டில். அதை மட்டும் பண்ணவே கூடாது. ஏன்னா நிலைவாசல் அப்படின்றது நம்மளோட குலதெய்வம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுத்தமாக தெய்வீகமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரும்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு எல்லாமே வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இதில் ஏதாவது ஒரு தவறுகள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அறிகுறி உங்களுக்கு வீட்டில் தென்படும். அதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நம்ம ஏதோ தவறுகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முக்கியமான சீக்ரெட், இதை மட்டும் நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண போகிறீங்க. பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டுக்கு திஷ்டியே வரவே வராது. இது வந்து நம்ம அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு திஷ்டி பூசணிக்காய் வாங்கிக்கோங்க, தேங்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு 3 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் அதில் நிறைய கற்பூரம் வாங்கிக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு மட்டும் உங்கள் வீட்டு வாசல், அதாவது வீட்டுக்கு வெளியே கேட் இருந்ததுன்னா கேட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு வெண்பூசணியை நீங்கள் கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் உள்ளே போட்டு அதுக்கு மேலே வந்து கற்பூரம் வச்சு வீடை ஃபுல்லாக அப்படியே சுற்றி உடச்சிருங்க. அதே மாதிரி தேங்காவில் ஒரு சூடத்தை வச்சு சூடம் ஏற்றி ஒரு 3 வாட்டி சுற்றி உடச்சிருங்க. எலுமிச்சம்பழம் இதை வந்து 4ஆக கட் பண்ணி அதில் சென்டரில் ஒரு கற்பூரத்தை வச்சு கற்பூரம் ஏற்றி வீடை சுற்றி அதை 4ஆக பிரித்து 4 திசைகளை போட்டுருங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை 2ஆக கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் கேட்டு பக்கத்தில் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கேட்டில் சைடில் ஏதோ ஒரு கம்பியோ இல்லை வேறு ஏதாவது ஆணியோ அடித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் அதை குத்தி வச்சுருங்க. அது வந்து ஒரு மாதிரி கருப்பாகிடும் சில நாட்களுக்கு அப்புறம். அதை அப்படியே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு எதை நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு ஒரு தூங்குறதுக்கு முன்னாடி, நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு போய் நீங்கள் தூங்குங்க. உங்கள் வீட்டுக்கு திஷ்டியே வரவே வராது. நம்ம வீட்டில் திஷ்டி நிறையா இருக்குது அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே பயங்கரமாக சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியே இல்லாத சூழ்நிலை ஏற்படும். யாராவது ஒருத்தவங்களை பார்த்தாலுமே நம்மளுக்கு கோபம் கோபமாக எரிச்சலாக வந்துக்கிட்டே இருக்கும், கச்சு கச்சுன்னு இருக்கும் வீடெல்லாம். அந்த மாதிரி இருந்தாவே வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி அமாவாசை இந்த மாதிரி திஷ்டி சுற்றி போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போயிடும். அதே இது வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம நிலைவாசல் பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து குட் எனர்ஜி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்போ வந்து என்ன ஆகும், வீட்டில் எப்பயுமே அமைதி, நிம்மதி, சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வீட்டில் ஏற்படுறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை கொடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.